நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா டிஎன்ஹெச்ஆர்சி ரெக்ரூட்மெண்ட் ஜாப் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ஒரு புதிய ஒரு அரசு வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. Tamilnadu Hindu Samaya Aranilaya துறையிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அரசு வேலைவாய்ப்புங்க. அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அரசு வேலைவாய்ப்புங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஒரு நிரந்தரமான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்புன்னு அறிவிச்சிருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் வந்து சென்னை. ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாங்க இந்த வேலைவாய்ப்பு. இந்த வேலைவாய்ப்புனா ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்குற முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க வந்து உடனே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த எப்படின்னா போஸ்ட் நேம் பார்க்குறாங்க. போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பர்ச்சராகர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், நைட் வாட்ச்மேன், திருவழக்கு இந்த மாதிரி போஸ்ட்டை போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை எப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுயம்பகி போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா must able to read and write in Tamil, Tamil எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நிவாதயம் பிரசாதம் சம்மந்தப்பட்ட இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பூஜைகள் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் நீங்கள் படிச்சிருக்கணுங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்கணும். நைட் வாட்ச்மேன் போஸ்ட்டு வந்து தமிழ் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. திருவிளக்குக்கும் அதே போல் தாங்க. திருவிளக்கு சம்மந்தப்பட்ட உங்களுக்கு வந்து பக்தி சம்மந்தப்பட்ட இது வந்து நாலேஜ் இருக்கான்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஏஜ் லிமிட் வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து மினிமம் பதினெட்டு வயசுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசுங்க. பதினெட்டுலேருந்து நாற்பத்தைந்து வயதுக்குள்ளாடி இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த வேலை வாய்ப்புனா மாத சம்பளம் சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுயம்பகி போஸ்ட்டுக்கு வந்து பதிமூணாயிரத்தி இருநூறுலேருந்து தொடங்கி நாற்பத்தொன்னாயிரத்தி இரநூறுபாயும், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து பன்னெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து தொடங்கி முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயும், நைட் வாட்ச்மேன் போஸ்ட்டுக்கு வந்து பதினொன்றாயிரத்தி அறநூறுலேருந்து தொடங்கி முப்பத்தாறாயிரத்தி எண்ணூறுபாயும், திருவழக்கு போஸ்ட்டுக்கு வந்து பத்தாயிரத்துலேருந்து தொடங்கி முப்பத்தொன்னாயிரத்தி ஐநூறு வரைக்கும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்களை வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து முப்பத்தைந்து ரூபாவில் அந்த மின்னஞ்சலுக்கான ஒரு இதை மட்டும் நீங்கள் அந்த அதாவது அந்த போஸ்ட்டுக்கான அந்த இதை விலாசத்தை ஒட்டி இந்த வேலை வாய்ப்பு நீங்கள் அப்ளை பண்ணிக்கணுங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் வந்து அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான இந்த போஸ்ட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் உங்கள் நேம், உங்களுடைய தகன தகப்பனார் பேர் இல்லைனா கணவர் பேர், உங்களோட பாதுகாவலர் பேர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய பாலினம், உங்களுடைய நிரந்தர முகவரி, உங்களுடைய ஆதார் எண் எண் வந்து பன்னெண்டு இலக்கு, தொலைபேசி எண், உங்களுடைய மின்னஞ்சல் முகவரி, உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழ், மத சான்றிதழ், விண்ணப்பதாரருடைய உங்களுக்கு பதினெட்டு வயதுலேருந்து நீங்கள் நாற்பத்தைந்து வயது வந்து மேற்பட்டவங்க இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறத வந்து ப்ரூஃப் பண்ணுறதுக்கான டீட்டெயில், உங்களுடைய கல்வி தகுதி, உங்களுடைய இதய விவரங்கள் எதாக இருந்தால் அதை நீங்கள் இது பண்ணிக்கோங்க.
அது சம்மந்தம் இல்லாமல் நம்ம ரெண்டு மூணு இது கேட்டிருப்பாங்க கொஸ்டின். அதுக்கும் கரெக்டாக இது பண்ணி விண்ணப்பதாரரோட முன் அனுபவங்கள் ஏதாவது இருந்தால் அந்த முன் அனுபவம் சம்மந்தப்பட்ட இது கீழே வந்து உங்களை அண்டர்டேக்கிங் ஃபார்ம் மாதிரி ஒரு கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் எழுதி உங்களுடைய விண்ணப்பத்தில் வந்து நீங்கள் சிக்னேச்சரை போடணும். என்னெல்லாம் வந்து ஜெராக்ஸ் இணைக்க வேண்டிய ஒரு நிபந்தனை கொடுத்துருப்பாங்க. பிறந்த தேதி சரிபார்க்க பள்ளி சான்றிதழ் நகல், ஆதார் அட்டை எண், ஹிந்து மதத்தை சேர்ந்தவர் என்பதை நிரூபிக்கும் சாதி சான்றிதழ், கல்வி சான்றிதழ் நகல், நன்னடத்தை சான்றிதழ், அனுபவ சான்றிதழ் நகல். அடுத்தது நீங்கள் வந்து சுய விலாசமிக்க முப்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ள தலை ஒட்டிய வந்து அஞ்சல் உரையை வந்து இது பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க பாரு அட்ரஸ். செயல் அலுவலர், அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில், அமைத்தகரை, சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தொம்போது. அந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் ஏழு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலையை எப்படி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் கிளியர் பண்ணிக்கலாங்க.